GARUDA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. வந்திருக்கிற நம்முடைய காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நமது பகுதி பொதுக்கூட்டத்தை அமைத்து தந்தவர்களுக்கும் நம்முடைய சுயர்வாட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்களையும் மற்றும் ஊர் பிரமுகர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இன்னும் கொஞ்சம்.
ஐயா அவர்களுக்கு.
உங்க மாதிரி முன்னாள் மாணவர் உட்காந்துருக்காருல்ல ரமேஷ் எஸ்ஐ, அவர் சிவில் இருக்காரு, அதனால யாருக்கும் தெரியாது. என்னோட பணிபுரிகிறாரு, நல்லா ஒபீடியன்ட் ஃபெலோ. அதனால நான் பெருமைக்காக சொல்லியிருக்கேன். போலீஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து டிசிப்ளின் தான், ஃபர்ஸ்ட் டிசிப்ளின், செகண்ட் தான் ஒர்க்கு. அந்த அந்த ஒர்க்கை வந்து இவர் அதிகாரி என்னோட மேல் அதிகாரிகிட்ட ஒர்க் பண்ணவர் இவர். அதனால சாதாரணமாக நினச்சிடாதீங்க. மேலதிகாரிகிட்ட நல்ல ஒரு பேர் எடுத்து எங்க கிட்ட வந்திருக்காரு. அதனால ரமேஷ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடையில் உங்களுடைய ப்ரேயர் வந்து நல்லா இருந்தது. ரெண்டாவது உறுதிமொழி எடுத்தீங்க இல்லையா, எல்லாரும் இப்படி வச்சீங்க இல்லையா, அந்த அந்த இது வந்து கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். இப்படி வச்சீங்க இல்லையா, இந்த உறுதிமொழியை ஒரு வேர்டு சொன்னீங்க, உன்னை விட எல்லாரும் மூத்தவர்கள், என்னை விட பெற்றோர்களும் ஆசிரியர்களும் மூத்தவர்கள் சொன்னீங்க இல்லையா, அவர்களுக்கு மரியாதையா இருப்பேன்னு சொன்னீங்க இல்லையா, முன்னாடி வந்து சொன்னீங்களா, நான் வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன். அதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையிலும் அப்பெல்லாம் போலீஸ் எல்லாம் அப்படி மீசை கீசை முறுக்கி விட்டுட்டு அப்படி அப்படியே ரொம்ப வெறப்பா இருப்பாங்க. அந்த மாதிரி போலீஸ் நாங்க இல்லை இல்லையா. We are flexibility. எல்லாரும் உங்களுக்காக தான் நான், புரியுதா? பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்காக தான் போலீஸ், உங்களை அடித்து துன்புறுத்துவதற்காக அல்ல இல்லையா? யார் அடிக்கணும்?
குற்றவாளி.
திருடனை அடிக்கணும், தவறு செய்யறவனை அடிக்கணும், திருத்தத்துக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் போலீஸ் இல்லையா? போலீஸ் என்பது உங்களுடைய நண்பன். அதனால அம்மா வந்து அப்பா விட்டு போதெல்லாம் வந்து போலீஸ் உங்களை பிடிச்சி ஜெயில போட்டுருவேன் அப்படின்ட்டு விட்டுவாங்க. அந்த எண்ணம் வந்து குழந்தைகள் என்ன, அவங்க போலீஸுக்கு பார்த்தா பயம் வரணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, மரியாதை மட்டும் இருந்தால் போதும். ஓகே, நல்லா படிக்கணும். நீங்களும் வந்து நாளைக்கு நல்லா படித்து உங்கள் ஆசிரியருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும். இந்த பள்ளி வந்து மென்மேலும் வளர்வதற்கு உதவி செய்யணும். எப்படி இப்போ முன்னாள் மாணவர் வந்து இங்கே உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அதே மாதிரி நீங்கள் வர முயற்சி செய்யணும். ஓகே, ஆல் the best. எல்லாருமே நல்லா படிங்க.
இதே மாதிரி நீங்களும் அம்மா அப்பா சொல்கிறது கேட்கணும். கேட்டு என்ன மாதிரி இன்னும் பெரிய பெரிய பதவிகள்லாம் போகணும், நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும். அதனால் டிசிப்ளின் ஐயா சொன்ன மாதிரி காலையில் குளிக்கணும், படிக்கணும், விளையாடும் போது விளையாடணும். அந்த மாதிரி ஒழுக்கம் டிசிப்ளின் வச்சுக்கினா மட்டும்தான் நம்ம மேலும் மேலும் வர முடியும். அதனால் நல்லா படிங்க, அம்மா அப்பா பேச்சு கேளுங்க. நீங்களும் பிள்ளைங்களை வந்து என்ன ஏது குறை நிறையெல்லாம் கேட்டு அனுசரித்து போங்க. வாத்தியார் சொல்கிறத வேத வாக்காக எடுத்துக்கின்னு படிக்கணும். அதனால் மேலும் மேலும் வளர்ந்து இன்னும் பெரிய ஆளாகிறதுக்கு என்னுடைய ஆசீர்வாதம். நன்றி முடிச்சுக்கிறேன்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஒழுக்கம் இருந்துட்டா எல்லாமே தானா ஐயா சொன்ன மாதிரி வந்துடும்.
பிரதீஷ்
நமக்கு கல்வி, செல்வம் எல்லாமே வந்துடும். அது சின்னவங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. அதனால தான் இந்த திருக்குறளை உலக மொழியில அத்தனை மொழிகளிலும் மொழிபெயர்த்திருக்காங்க.
நம்முடைய வார்டு உறுப்பினர், 8வது வார்டு, 9வது வார்டு உறுப்பினர் அவர்களை கௌரவிக்கின்றோம். கொண்டாட வாங்கம்மா, நீ வந்து உட்காந்து. சரி.